செப்பனியாவினுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும், யோசுவாவினுடைய புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தையும், செப்பனியா ஒன்று பனிரெண்டு, ஆமோஸ் மூன்று ரெண்டு ஆகிய வசனங்களை தொடர்ந்து வாசிங்க.
யாவை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் யாவை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன்.
யோசுவாவினுடைய புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனம்,
YAH உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் யாவை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றான்.
செப்பனியா ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்,
அக்காலத்திலே நான் எருசலேமை விளக்கு கொளுத்தி சோதித்து வண்டல் போல குழம்பி இருக்கிறவர்களும் YAH நன்மை செய்வதும் இல்லை தீமை செய்வதும் இல்லை என்று தங்கள் இருதயத்தில் சொல்லுகிறவர்களுமான மனுஷரை தண்டிப்பேன்.
ஆமோஸ் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
பூமியின் எல்லா வம்சங்களுக்குள்ளும் உங்களை மாத்திரம் அறிந்து கொண்டேன். ஆகையால் உங்களுடைய எல்லா அக்கிரமங்களின் நிமித்தமும் உங்களை தண்டிப்பேன்.
பிரைஸ் யாசுவா. வாசிக்கப்பட்ட நாலு வார்த்தைக்குள்ளாக பரலோகத்தின் தேவன் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் பிடிக்கும். எல்லாருக்கும், வேதாகமத்தை கையில் வைத்திருக்கிறவர்களும் வை கையில் இல்லாதவர்களுக்கும் தேவன் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, புறஜாதிகள் கூட நம்முடைய தேவனை விசுவாசிக்கிறார்கள். ஆனால் தேவனுக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. ஒரு காயினுக்கு இரண்டு பக்கங்கள், தலை அல்லது பூ என்று சொல்லுவோம். இதுபோல ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. பரலோகத்தின் தேவனுடைய இன்னொரு பக்கத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆசீர்வதியும் ரட்சியும் பாதுகாரும் என்று சொல்லியெல்லாம் தேவ சமூகத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற நாம் உம்முடைய சிட்சையிலிருந்து என்னை தப்புவியும் என்று சொல்லி என்றைக்காவது சொல்லியிருக்கிறோமா? நான் பாவம் செய்தால், நான் தேவனுக்கு கோபமூட்டினால் தேவனுடைய கோபம் என்னை சிட்சிக்கும் என்று சொல்லி என்றைக்காவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. நமக்கு அது புரியவில்லை. ஆனால் ஒன்றை நான் இந்த காலகட்டத்தில் நிதானித்து அறிந்து கொண்டிருக்கிறேன். யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு கோபமூட்டினால் அவர் தன்னுடைய உக்கிரக கோபத்தை உன்மேல் ஊற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வசனம் அதை உறுதிப்படுத்துகிறது.
அல்லேலூயா. வாசிங்க செப்பனியாவினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை.
அக்காலத்திலே நான் எருசலேமை விளக்கு கொளுத்தி சோதித்து
விளக்கு கொளுத்தி சோதித்து
வண்டல் போல குழம்பி இருக்கிறவர்களும்
வண்டல் போல குழம்பி இருக்கிறவர்களும்
YAH நன்மை செய்வதும் இல்லை தீமை செய்வதும் இல்லை என்று தங்கள் இருதயத்தில் சுழலுமான மனுஷரை தண்டிப்பேன்.
கடவுள் மேல பழிய போட்டு போயிடுவான் இவன். ஒரு கூட்டம். இவன் சரியா தப்பான்னு பார்க்க மாட்டான். இவன் என்ன செய்யறான்னா தேவன் மேல, ஆண்டவரை தேடி வந்தேன் இத்தனை வருஷம் அவருடைய சமூகத்தில், இவன் எப்படி இருக்கிறான்னு அவருக்கு தான் தெரியும். ஆனா சொல்றது என்ன தெரியுமா? கடவுள் நன்மையும் செய்ய மாட்டேங்கிறாரு, என்ன செய்யது, வாழ்க்கை இப்படியே தான் போயிட்டு இருக்குது. என் தேவன் யாருக்கு நன்மை செய்வார் என்கின்ற அறிவு நமக்கு இல்லை, யாருக்கு தீமை செய்வார் என்கின்ற ஞானம் நமக்கு இல்லை. ஆனபடியினால் நாம் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த குழப்பத்தில் இருக்கிறவனை தேவன் விட்டுவிட மாட்டார், தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். அதுபோல ஆமோசுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
பூமியின் எல்லா வம்சங்களுக்குள்ளும் உங்களை மாத்திரம் அறிந்து கொண்டேன்.
ஆமீன். எஸ்.
ஆகையால் உங்களுடைய எல்லா அக்கிரமங்களின் நிமித்தமும் உங்களை தண்டிப்பேன்.
ஆ எப்படி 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 தேவன் என்ன சொல்றார் தெரியுமா? உலகத்துல கோடி கோடியான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நான் தெரிந்து கொள்ளவில்லை, அவர்களை எல்லாம் நான் அறியவில்லை. ஆனால் உன்னை அறிந்தபடியினால் என்னை உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன். இதுதான் வேதம். உன்னை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு முன்பாக என்னை வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஆனபடியினால் என்னை அறிந்த உன்னை தீமை செய்தால் தண்டியாமல் விடமாட்டேன். நமக்கு யாருக்கும் தெரியாது இல்ல, கடவுள் தண்டிப்பாரான்னு தெரியாது. அவர் சூப்பரா சொல்லி முடிச்சிட்டார். இது வேதம், இது மாறாது, இது உண்மை. அவர் தெரிந்து கொண்டார் உன்னை. நீ அவருடைய சமூகத்தில் வரல. உன்னுடைய பலத்திலோ உன்னுடைய பராக்கிரமத்திலோ உன்னுடைய அறிவிலோ உன்னுடைய புத்தியிலோ உன்னுடைய ஞானத்திலோ நீ தேவ சமூகத்தில் வரல. அவர் உன்னை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார். உன்னோட திறமசாலி எத்தனை பேர் இருக்கிறான், உன்னை உள்ள ஞானம் உள்ளவன் எத்தனை பேர் இருக்கிறான். பிரைஸ் yeshua. அவனை எல்லாம் பிடிக்கலையே, உன்னை பிடிச்சிட்டு வந்திருக்கிறார். எதுக்கு? சத்தியத்தை அறி, சத்தியவானா மாறு, என்னுடைய ராஜ்யத்துக்கு வா என்று சொல்லி உன்னை அழைச்சு வந்தார். ஆனா நீ என்னெல்லாம் பண்ற, விட்டுருவாரா? நினப்பு நிறைய பேருக்கு பிழப்ப கொடுக்குமா? இல்லை, விடமாட்டார் உன்னை.
ஏன்னா உனக்காக நீ ஒண்ணுமே கொடுக்கல. இன்னை வரைக்கும் தேவ சமூகத்தில் சுத்தம் இல்லை நீ. அவர் உனக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். ஒன்று குறைய சவுக்கால் நாற்பது அடிகள் பட்டிருக்கிறார். பதினேழு பதினெட்டு முட்கள் சிரசிலே குத்தத்தக்கதாக தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது. கை கால்களிலே ஆணிகள் துளாவப்பட்டது. விலாவிலே ஈட்டியால் குத்தப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி ரத்தத்திற்கு பின்பு ஒன்றுமில்லை என்று அறிந்து உடம்பில் இருந்த தண்ணீர் வெளியில் வந்தது. அந்த அளவுக்கு உன்னை நேசித்து உன்னை கொண்டு வந்திருக்கிறார். நீ தேவ சமூகத்தில் விளையாடி கொண்டிருக்கிறாய், தேவனிடத்தில் விளையாடி கொண்டிருக்கிறாய். விட்டுடுறாரா? விடுவாரா அவரு? உனக்கு புரியல என்ன செய்கிறார் என்று. அங்கதான் சிக்கல். நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்தில் விளையாடுகிற ஒருத்தனையும் நிம்மதியாக உட்கார விட மாட்டார். ஏனென்றால் இது என் தேவனின் இன்னொரு பக்கம். அன்பை மட்டும் ருசிக்க வேண்டும் என்று இருக்கிறீர்களே, அவர் அன்புள்ளவர் என்று சொன்னால் அவர் சிங்கத்தை போல் கர்ச்சிக்கிறவர் என்று சொல்லி யாருக்கு தெரியும்? ஏன் இன்னும் புரியவில்லை? உனக்கு மட்டும்தான் கோபம் வரும்னு நினைக்கிறேன், உனக்கு மட்டும்தான் ஆத்திரம் வரும்னு நினைக்கிறேன், உனக்கு மட்டும்தான் டென்ஷன் வரும்னு நினைக்கிறேன். ஏன் தேவனுக்கு வராது? புரியாம உட்கார்ந்துகிட்டு புரிந்து கொள்ளத்தக்கதான தண்டனையை பெற்றுக்கிட்டு இருக்கிற. நல்லா புரிஞ்சுக்கணும். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிற காரியம், நான் தண்டிக்கிற தேவன், நான் சிட்சிக்கிற தேவன், நான் உபத்திரவப்படுத்துகிற தேவன். இது கலிஸ்து சொல்ற வார்த்தை இல்லை, பரிசுத்த வேதாகமம் சொல்ற வார்த்தை. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட போனா மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு தந்துடுவார். மனுஷன் தானே அவரு, மன்னிக்கிறதுக்கு தேவன் மன்னிக்கவே மாட்டார். தெரியுமா உனக்கு? சரி, கொல்லும் கொடிய ஏழு பாவம் எது தெரியுமா? உன்னை கொல்லும் கொடிய பாவம் எது என்று தெரியுமா? தெரியாத போது எந்த பாவத்தை செய்தாலும் அதை தேவன் மன்னித்து விடுவார் என்கின்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்குமானால் அதுவே பெரிய தண்டனை. யாருக்கு விரோதமாக, எதற்கு விரோதமாக, ஏன் செய்கிறோம் என்று தெரியாமல் நாம் தேவ சமூகத்திலே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். விட்டுருவாரா? Praise yahshua. ஆனால் தான் சொல்றாரு, யாவை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் யாவை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களை இவ்விடத்தில் இராதபடிக்கு நான் சங்காரம் பண்ணுவேன். செப்பனியா ஒன்னு ஆறுல திட்டவட்டமா சொல்லி முடிச்சிட்டார். நான் அவனை அதம் பண்ண போறேன், அவனை இங்க உட்கார வைக்க மாட்டேன். ஒண்ணுல கொலை பண்ணுவேன், இல்ல அவனை நான் உபத்திரவப்படுத்துவேன், இல்ல பிசாசை கையில கொடுப்பேன், இல்ல அவன் நாசமாய் போய் கொண்டிருப்பான். ஆமென், அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை மணவாட்டிகளாக இருக்கிற ஸ்திரீகள் மணவாளன் என்று சொல்லக்கூடிய புருஷனுடைய அன்பை ருசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அவனுடைய கோபத்தை பார்த்தால் அவ்வளவு சங்கடம், அவ்வளவு கண்ணீர் வருகிறது, அவ்வளவு துக்கம் வருகிறது. அன்பை மட்டும் ருசி பார்க்க விரும்புகிறவர்கள் இன்னொரு முகத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இதுபோல தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் தரமாட்டாரா, தந்துவிட்டா என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடுமே, என்னுடைய போராட்டங்கள் மாறிவிடுமே என்று தேவ சமூகத்தில் கத்துகிற உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவருடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுப்பதில்லை. ஏன் அவர் சொல்றாரு, முதல்ல என் வழியில நில்லு, என் வழியை விட்டு பின்வாங்குகிற ஒருத்தனை நான் சும்மா விட மாட்டேன். உங்களுக்கு தெரியுமா, புறஜாதி மதத்தில் இருந்து வந்தவங்க இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க. அந்த தெய்வங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த தெய்வங்கள் என்ன செய்யுது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வருது. பயம், நமக்கு பயம், பயத்தினால கொண்டு போய் கொடுத்துடுறோம். ஆனா எம்பெருமான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனை குறித்துள்ள பயம் உனக்கு இல்லையே. ஏன்? தெருசந்தியில் இருக்கிறவன், வழிப்போக்கில் இருக்கிறவனுக்கெல்லாம் கொடுக்குற, அவன் கேட்டா கொடுத்துருவ, பயம். நான் ஒரு அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா நான் உன் வீட்டுக்கு வரணும்னா எனக்கு நீ காணிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது. அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு சுளீர்னு ஆயிடுச்சு. உண்மை சொல்கிறேன், நான் அந்த வீட்டுக்கு ஒரு மூணு நாள் போகணும், கட்டாயமாய் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனக்கு காணிக்க தரக்கூடாது, நான் உன் வீட்டுக்கு வரேன். போன பிறகு அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா காணிக்கையை வச்சுக்கிட்டு கொண்டு போங்க கொண்டு போங்க கொண்டு போங்கன்னுச்சு. நான் சொன்னேன், ஹலோ அப்படின்னா வரமாட்டேன் அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, நான் மந்திரவாதிகிட்ட போனால் அவனுக்கு நான் காசு கொடுக்காம இருந்தா என்ன எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? நான் என் தேவனுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கு தரல அப்படின்னா. எனக்கு சுளுக்குன்னு ஆயிடுச்சு. இப்படிப்பட்டவனும் இங்க இருக்கிற, அப்படிப்பட்டவனும் இருக்கிற. நான் தான் பார்க்கிறேன். அதான் சொல்றேன்ல, அந்நிய தெய்வத்துக்கு கொடுக்கல கொடுக்கல அப்படின்னா உன்னை என்ன செய்யணும்னு உனக்கு நல்லாவே தெரியுது. அதனால ஓடுற. சாராயம் கொடுப்பேன், சோறு கொடுப்பேன், வெத்தலை கொடுப்பேன், சிகரெட் கொடுப்பேன், பீடி கொடுப்பேன், சுருட்டு கொடுப்பேன். அது எல்லாத்தையுமே கொடுத்து எப்படியாவது அந்த பிசாசுட்ட இந்த தயவு கிடைச்சிடாதான்னு சொல்லி ஏங்கிற ஓடுற. ஆனா சொந்த தேவன், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனுக்கு முன்னாடி ஏன் உனக்கு பயம் வரல? ஏன் உனக்கு உதாசீனம்? அடிப்படல.
என் தேவன் யாருன்னு உனக்கு தெரியல, தெரிய வைக்கிறார். இப்போ வைத்துக் கொண்டே இருப்பார். பிசாசு பிடித்தவனுடைய பிசாசு மாறாது, நோய் பிடித்தவனுடைய நோய் மாறாது. காரணம், அது தேவனுடைய கோபம் என்பதை நீ அறியணும். தேவனுடைய சிக்ஷை என்பதை அறியணும். உன்னால் மாற்ற முடியாது. ஒருவேளை தேவன் உன்னை சாபத்திற்கு உட்படுத்தினால் சாபம் உன்னை உன்னை விட்டு போகாது. ஏன்? நீ தேவனுக்கு திருப்தியா இல்லையே. தேவனை திருப்திப்படுத்தாம யார் யாரையோ திருப்திப்படுத்துற. Praise yeshua. அதனால்தான் தேவன் சொல்றாரு, முதல்ல தேவனை பின்பற்று, அவரை விட்டு பின்வாங்காத. ரெண்டாவது சொல்றாரு, தேவனுக்குள்ள விசுவாசியாயிரு. மூணாவது சொல்றாரு, அவருக்கு ஊழியம் செய். இதை புரியணும் முதல்ல. இதுக்குள்ள நம்ம போறதே இல்லை. இப்ப மறுபடி வேதத்துக்குள்ள கடந்து போய் வாசிப்போம். செப்பனியாவுடைய புஸ்தகத்தையும் ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் யோசுவாவுடைய புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை சத்தமா ஒரு ஆள் வாசிங்க.
யாவை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் யாவை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமல் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன்.
ஆமென். ஆமென். உன்னை உயர்த்துகிற தேவன் அல்ல, உன் கடன் பிரச்சனையை மாற்றுகிற தேவன் அல்ல, உன் வியாதியை குணப்படுத்துகிற தேவன் அல்ல, உன்னில் இருக்கிற பிசாசை போக்குகிற தேவன் அல்ல, உன்னை சங்காரம் பண்ணுகிற தேவன் என்று சொல்லுகிறார். அடுத்து வாசிங்க,
யா உங்களுக்கு நன்மை செய்திருக்க
நல்ல கேளுங்க. யா உங்களுக்கு இதுவரைக்கும் நன்மை செய்திருக்க நீங்கள் யாவை விட்டு
நீங்கள் யாவை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால்
அந்நிய தேவர்களை அந்நிய தேவர்களுடைய குணங்களை சேவித்தால்,
அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றான்.
ஆமென் ஆமென், அல்லேலூயா. நான் இதற்காக என் தேவனை துதிக்கிறேன். ஒரே எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். என்னவென்று கேட்டால், கிறிஸ்தவர்களின் தேவன் அல்லது யூதர்களின் தேவன் அல்லது பைபிளின் தேவன் என்னை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். இல்லை, வேதத்தில் இருக்கிற சாபங்கள் உனக்கு தெரியல, தேவ வேதத்தில் இருக்கிற தேவனுடைய கோபம் உனக்கு தெரியல. தேவன் சும்மா விட மாட்டார். அதனால தான் சொல்றாரு, முதல்ல இப்ப என்ன செய்ய, தேவ சமூகத்துல யாவுக்கு நீ எப்படி வாழணும் அப்படின்றத நீ அறியணும். வாசிங்க யோவானுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய அறுபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள்.
ஆ ஆமென். ஆ ஆ
அப்பொழுது yeshua பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார்.
ம் ஆ
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
சம்பவம் உங்களுக்கு நன்றாக தெரியும். yeshua தன்னோடு கூட இருந்த எண்பத்தி இரண்டு சீஷர்களை பார்த்து சொன்னார், என்னுடைய சரீரத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை குடிக்க வாருங்கள் என்று சொன்னார்.
அப்போஸ்தலர்களுக்கு புரியல. இதுவரைக்கும் ஜனத்தோடு கூட ஓமையாக பேசின தேவன் தன்னுடைய சீசர்களிடத்தில் வெளிப்பாட்டை பேசினவர். ஆனால் இன்றைக்கு சீசர்களிடத்தில் வெளிப்பாட்டை பேசாமல் சீசர்களிடத்திலே ஓமையாக பேசுகிறார். வாருங்கள், என்னோடு கூட என் சரீரத்தையும் என் ரத்தத்தையும் நீங்கள் பானம் பண்ணுங்கள் என்று சொல்லி. இது புரியாததினால், அறியாததினால், புத்தி பேதலித்து போறதினால் தேவ சமூகத்தை விட்டு, மேசியாவை விட்டு, யாசுவா மேசியாவை விட்டு வெளியில போறாங்க. என்ன சொல்லி போனாங்க தெரியுமா? கலிஸ்து, நீ பேசுறதெல்லாம் கடினமான வார்த்தை, உன் கூட எங்களால இருக்க முடியாது. போனாங்க. Praise yeshua. yeshua போனவங்களை குறித்து யோசிக்காம இருந்தவங்ககிட்ட வந்து கேட்கிறார். என்ன கேட்டார் தெரியுமா? நீங்களும் போக மனதா இருக்கிறீர்களா? கேட்ட கேள்வி சூப்பர். ஏன்னா எவனும் எனக்கு வேண்டாம், தேவனுடைய ராஜ்யம் வேணும்னா இங்க இரு, இல்லையா போயிட்டே இரு. நான் இப்படித்தான். Praise yeshua. நான் இப்படித்தான், என் குணம் இப்படித்தான், நான் என்னுடைய ராஜ்யத்தில் சேர்க்கும்படியாக என் ஜனத்தை இப்படித்தான் வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். இப்ப எழுபது பேர் போன கதை தான். இப்ப பன்னிரண்டு பேர் இருக்கிறாங்க. பன்னெண்டு பேர்ல ஒருத்தன் சொன்னான், ஆண்டவரே நாங்கள் எங்கே போவோம்? நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்கிறதல்லவா, ஆனபடியினால் எங்களால் உம்மை விட்டு போக முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ஒரே நாளில் எழுபது பேர் தேவ சமூகத்தை விட்டு இடறி போனார்கள். நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம இடர்னாலும் வந்து உட்கார்ந்துடும். ஒண்ணு தெரியுமா? இடர்ன இடர்ச்ச மறுபடி சேர்த்து கொள்ளக்கூடாது. ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து இனி வரும் பலனை அனுபவித்தவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் மறுபடி தங்களை புதுப்பிக்கிறது கூடாத காரியம். மனம் திரும்புகிறது கூடாத காரியம். சத்தியத்தை அறிஞ்ச பிறகு உன்னை இஷ்டப்படி நீ செஞ்சுக்கிட்டு மனம் திரும்பிடலாம் நினைச்சா என் தேவன் மண்ணும் சிரட்டையும் வச்சு விளையாடி கொண்டிருக்கிறவர் அல்ல. அவர் சிட்சித்து போதித்து வழி நடத்துகிறவர். அல்லேலூயா. இந்த எழுபது பேரையும் மறுபடி தேவ சமூகத்தில் சேர்த்து கொள்ளல. யோசிக்கிறீங்களா? ஏன்? நீ என்ன நினைக்கிறது தெரியுமா? நான் ஒரு நாள் தப்பு பண்ணேன், ரெண்டு நாள் தப்பு பண்ணேன், தேவன்கிட்ட சொன்னா தேவன் எல்லாத்தையும் மன்னிச்சிருவார். ஆமா, மன்னிப்பார் மன்னிப்பார். உனக்கு நினப்பு. என் தேவன் வேதம் சொல்லுகிறது, இவர் கர்ச்சிக்கிற சிங்கம், பட்சிக்கிற அக்கினி. இது உனக்கு புரியாது. என்ன சொல்லிட்டு இருப்போம்? அப்போ எங்க ஆண்டவர் அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர், அப்போ மகா பாசம் உள்ள தேவன். அவருக்கு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன? உனக்கும் இது இருக்கு, இது உன்னுடைய சுபாவம்.
வைராக்கியத்துல பொறாமையில என்ன பேசுற என்ன செய்யறன்னு உனக்கு தெரியுமா? கோபத்துல என்ன செய்யறன்னு உனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. ஆனா என் தேவன் தெரிந்தே செய்வார். உனக்கு தெரியாம செஞ்சுக்கிட்டு அப்புறம் முழிப்ப. என் தேவன் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு செய்திருக்கிறார். எப்படி? இவனை ஆசீர்வதிக்கணுமா, இவனை சபிக்கணுமா, இவனை பிசாசுடைய கையில கொடுக்கணுமா, இவனுக்கு வியாதி கொடுக்கணுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார் தெரியுமா, எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வியாதியையும் இனி என் ஜனத்திற்கு நான் தரமாட்டேன் சொன்னார்ல. இப்போ வருது, யாருக்கு வருது வியாதி? யாருக்கு வருது? பாவம் செய்கிறவனுக்கு வருதுன்னு வேதம் சொல்லுது. ஓஹோ, இல்லை பாஸ்டர், நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வேற ஒன்று சொல்லி தந்தீங்க. என்ன சொன்னீங்க தெரியுமா? ஒன்று தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் வருமா, இன்னொன்று பிசாசுனால வருமா, இன்னொன்று பாவத்தினால வரும். இப்படித்தானே ஐயா சொன்னீங்க? இல்லை இல்லை, இன்னொன்று பா தாய் தகப்பனுடைய பாரம்பரியத்தினால வரும். இப்படித்தானே ஐயா சொன்னீங்க? எஸ், ஆமென். ஆனா இந்த வியாதி, இந்த பிசாசு உன்னை விட்டு போகாது. என்ன வேணாலும் பாரு, போகாது. ஏன்? நீ என் தேவனை கோபப்படுத்தி இருக்கிற. என் தேவனை கோபப்படுத்தும் போது என் தேவன் உனக்கு தருகிற தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழி கொடுக்க மாட்டார். ஆனா உனக்கு வியாதினாலும் என்னன்னு தெரியாது, பிசாசு பிடிச்சிருக்கிறவனுக்கு பிசாசுனாலும் என்னன்னு தெரியாது. அல்லேலூயா. ஐயோ என்கிட்ட பிசாசு இருக்கு, என் பிசாசை மாத்தணுன்ற கவலை யாருக்குமே வராது. அதுதான் தேவனுடைய சிக்ஷை. அல்லேலூயா. உண்மை சொல்றேன், அந்த எண்ணம் யாருக்குமே வராது. வராதவங்க அத்தனை பேரும் தேவனால் தண்டிக்கப்படுறீங்க. வர்றவங்களுக்கு மட்டும்தான் இது வேற ஏதோ ஒரு காரணத்தினால வந்திருக்குது. ஒருவேளை இப்ப நினைப்பீங்க, அப்போ ஆண்டவரே எனக்கு பிசாசு போகணும் ஆண்டவரே. எஸ், நினை பலன் இல்லை. எப்ப நினைக்கணும்? வீட்டுல சும்மா உட்கார்ந்து களியாட்டம் பண்ணிட்டு இருக்கிறியே, போன்ல பேசிட்டு இருக்கிறியே, அங்க குஜலம் பேசிக்கிட்டு இருக்கிறியே, கடலை போடுறியே, அப்ப போய் யோசிக்கணும். இப்ப என் தேவன் எனக்கு என்னை சிந்திக்க, என் புத்தியின மாற எனக்கு நேரம் கொடுத்திருக்கிறார். ஆனபடியினால் நான் இப்போது சிந்திக்கணும், என் தேவன் எனக்கு விடுதலை தர நான் என்ன செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் கொடுக்கிற தண்டனையை ம் எனக்கு ஒரு சம்பவம் தெரியுங்க, வார்த்தைக்குள்ளே போகிறதுக்குள்ளே சொல்கிறேனே. பார்வோன் அவ்வளவு நல்லவங்க, இஸ்ரவேல் ஜனங்களை உபத்திரவப்படுத்தினது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ மோசே வந்து பார்வோன்ட்ட பேசுற போது பார்வோன் இஸ்ரவேல் ஜனத்தை விடுறதுக்கு தயார். நீங்க வேதத்தை நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியலன்னா புரியாது.
விடுறதுக்கு தயார். தேவனுக்கு அதிசயம் ஆயிப்போச்சு. டேய், இவன் ஏன்டா என் ஜனங்களை விட போறான்? நான் இவனுக்கு கொடுக்குற தண்டனை, இவன் மனம் திரும்பிட்டா தண்டனை கொடுக்க முடியாதுல்ல. நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னை கொஞ்சம் இந்த வசனத்துக்குள்ள யோசித்து பார்க்கணும் நீ. தேவன் பார்வோன் நினைத்த சம்பவத்தை அப்படியே திருப்புறாரு. பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆராதனைக்கு விட தயார். மூன்று நாள் பிரயாணமாய் கடந்து போய் இஸ்ரவேலின் தேவனை ஆராதிப்பதற்கு பார்வோன் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை விடுவதற்கு சம்மதிக்கிறான். ஆனால் தேவன் போய் என்ன பண்ணார் தெரியுமா? வேதம் திட்டவட்டமா சொல்லுது, பார்வோனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினார். ஆனபடியினால் விட சம்மதித்த பார்வோன் மறுபடி சொல்றான், நான் விடமாட்டேன், உன் தேவன் யார், அவருக்கும் எனக்கு என்ன உறவு என்று கேட்கிறான். எப்படி அவன் சுய புத்தியில மனம் திரும்ப தயாரா இருந்தான். தேவன் அவனை கொலை செய்வதற்காக, கொன்று போடுவதற்காக. இது இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவனும் பேசுறது இல்ல, ஒரு ஊழியக்காரனும் பைபிளை எடுத்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்கிறது இல்லை. ஆனா தேவன் பார்வோன் ராஜாவுடைய இருதயத்தை கடினப்படுத்தினபடியினால் இஸ்ரவேல் ஜனங்களை விடமாட்டேன் விடமாட்டேன் என்று பிடித்து வைத்தான். மோசேயின் மூலமாக வாதைகளை அனுப்பினார். வாதைகள் வந்தபோது மனம் மாறுகிறான். மனம் மாறினவனுடைய இருதயத்தை மறுபடி தேவன் கடினப்படுத்துகிறார். அந்த வசனத்துக்குள்ளால கடந்து போய் நீங்க வாசித்து பாருங்க வீட்டில் போய், அப்ப தெரியும். சரியா? இப்போ பார்வோனையும் அவனுடைய ஜனத்தையும் கொலை செய்யும்படியாக இப்ப விட்டுட்டான் பாருங்க. சரி போங்க, இருதய கடினம் வந்தாலும் சரி, சரி வெளியே போ, எப்படியாவது தொலைஞ்சு போ, உன் கடவுளை ஆராதி அப்படின்னு விட்டுட்டான். தேவன் மறுபடியும் அவனை இருதயத்தை கடினப்படுத்தி, இல்லையே இந்த ஜனத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டு போறான் பாருங்களேன். எங்க விட்டவன் ஆராதிச்சுட்டு போன்னு சொல்லி விட்டான். விட்டவன் மறுபடியும் என்ன செய்யறான்? இருதய கடினத்தின் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களை துரத்துகிறான். எதுக்கு தெரியுமா? செங்கடல்ல அவங்களை எல்லாம் கொலை செய்யறதற்கு தேவன் முன்குறித்தார். உன்னுடைய கெதி என்ன? உன்னுடைய நிலை என்ன? உன்னை தேவன் எதற்காக பிசாசுக்கும் வியாதிக்கும் வேதனைகளுக்கும் கடன் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்? புரியணும். ஏதோ ஒரு சம்பவம் என் தேவனால் உனக்கு நடக்கப் போகிறது. நமக்கு புத்தி இல்லை, அதனால அப்படியே இருக்கிறோம். அதனால தான் சொல்றாரு, என்னை விட்டு பின்வாங்குகிற ஜனங்களை நான் தண்டிப்பேன். அல்லேலூயா.